சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோ நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, ஐப்பசி திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினைந்து, நிறநிலா நாளை காலை நாலு மணி வரை, பரணி விண்மீன் இரவு பதினோரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி பத்தொன்பதாவது திருக்குறள். வரைவிழாமானிழையார் மின்தோள் புரையிலா பூரியர்கள் ஆளும் மலரு. ஐப்பசி திங்கள் நிறுவை வடிவ துலாம் வீடு கானாட்டு முள்ளூர் ஏழாம் திருமுறை. குனியினிய கை கதிர்மதியம் சூடு சடையானை குண்டலம் சேர்காதவனை வண்டினங்கள் பாட பனியுதிரும் சடையானை பால்வெண் நீற்றானை பல உருவும் தம்முருவே ஆய பெருமானை துணியினிய தூய மொழித் தொண்டை வாய் நல்லார் தூநீலம் கண் வளரும் சூழ்கிடங்கின் அருகே கனிவினிய கதலிவனம் தழுவு பொழில் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நெருப்புருவத் திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பாதும் நெஞ்சானை நிறைவானானை தருக்கழிய முயலகன் மேல் தாழ்வைத்தானைச் சலந்தரனைத் தடிந்தோனைத் தக்கோ செந்தை விருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விளங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்சனூர் ஆண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. திருதுண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. தூய மலரானும் நெடியானும் அறியார் அவன் தோற்ற நிலையின் ஏக வகையானதனை யாரறிவார்? அணிகொள் மார்பின் அகலம் பாய நல நீரது அணிவான் உமைதனோடு முறைபட்டீச்சரமே மேயவனது ஈரடியும் ஏத்த எளிதாங்கும் நலமேல் உலகமே.
சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவை மூவினமி இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் இருபத்தி ஒன்பது. ஞானி அஞ்ஞானம் கெடுத்தலால் துறவோன் எனப்படு நவிற்றின் அஞ்ஞானம்தான் உடலினை நானெனும் மகையிருள் என்றனே இஃது எனக்கு ஒத்ததுவால் ஊனமில் மறைதென்று ஒரு சிவம் நான் என்று உளத்துள் நிச்சயத்த அக்கணமே யானெனல் தவிர்த்து அவ்விருளும் மாய்ந்திடும் என்று இசைத்தனை இது பழுது அன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் வெற்றிட வளர் தீபத்தினால் தந்த குருகுனைச் சார்ந்து என் புலப்பகை சிந்திட தொண்டருள் சேர்த்தருள் செய்குவை என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.